ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, உன் வாழ்வில் மிகப்பெரிய விஷயம் நடக்கப் போகிறது என்று எப்பொழுது எல்லாம் நான் முழுமையாக சொல்கிறேன், காதில் வாங்கிக்க. எதையுமே காதில் வாங்காமல் எதற்காக இவ்வளவு கஷ்டப்படுகிறாய்? எல்லாவற்றையும் முதலில் காதில் வாங்கு. அதற்கு பிறகு என்ன செய்யலாம், எப்படியெல்லாம் சூழ்நிலையை சமாளிக்கலாம் என்ற முடிவுக்கு வா. இப்பொழுது நடக்கும் உன் வாழ்வில் எல்லா சோதனைகள் தந்தாலும் உன் வாழ்வில் பல மாற்றத்தை உருவாக்கவே இந்த சோதனைகள் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. காலங்கள் உன்னை காயப்படுத்தவில்லை, அனைவரையும் கற்றுத் தருகிறது. எல்லா விஷயத்தையும் உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. எந்த விஷயம் செய்தால் என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் என்று எதிர்காலத்திற்கு உதவிகரமாக உன்னுடைய வாழ்க்கையை அமைக்கிறது. அதனால் எந்த நேரமும் எப்பொழுதும் எதையும் கண்டு அஞ்சாமல், எதையும் பார்த்து தேவையில்லாமல் மனதை குழப்பிக் கொள்ளாமல் அமைதியாக இருங்கள். உங்கள் வாழ்வுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் நடந்து கொண்டே இருக்கிறது. சீக்கிரமாக அனைத்து ஏற்பாடுகளும் நடந்து திருப்தியாக நிம்மதியாக பல செல்வங்களுடனும் வளங்களுடனும் உன் வாழ்க்கையானது அமைந்து நீயும் உன் குடும்பமும் நல்ல பாக்கியசாலிகளாகவே வாழ்வீர்கள். நான் உனக்கு சொல்கிறேன், நான் அந்த ஈசனிடம் உனக்காக நான் தினமும் வேண்டிக் கொள்கிறேன். அந்த ஈசனும் நானும் சேர்ந்து உன் வாழ்வில் பல விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்களை செய்வோம். எங்களை நீ எவ்வளவு தூரம் வணங்குகிறாய் என்பது எங்களுக்கு மட்டுமே தெரிந்தது. சிலர் சொல்வார்கள் வாராகியை வணங்கவே கூடாது என்று. அதை நீ அப்படியெல்லாம் அல்ல என்று எனக்கு துணையாக நின்று எனக்காக நீ பேசும் பொழுது என்னை எவ்வளவு நம்புகிறாய் என்பதை நான் முழுமையாக புரிந்து கொண்டேன். இந்த வாராகி தாயானவள் எல்லா ரூபத்திலும் வந்து உனக்கான சந்தோஷத்தையும் சகல ஐஸ்வர்யங்களையும் நான் உனக்கு நிலைத்து சத்தியமாக தருகிறேன். கவலை வேண்டாம் மகளே. உன்னுடைய அனைத்து வாழ்வாதாரத்திற்கும் நல்லதொரு வேலையையும் நல்லதொரு வருமானத்தையும் தந்து உன்னை வாழ வைப்பேன். எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம்.